அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்தஹு. இந்த வீடியோவில் இஸ்லாமிக் கேள்வி பதில்களை பற்றி நாம் பார்ப்போம். கேள்வி: திருக்குரான் எத்தனை ஆண்டுகளில் இறங்கியது?
திருக்குரான் இருபத்தி மூணு ஆண்டுகளில் இறங்கியது.
கேள்வி: திருக்குரானில் எத்தனை பாகங்கள் உள்ளன?
திருக்குரானில் முப்பது பாகங்கள் உள்ளன.
திருக்குரானில் எத்தனை சூறாக்கள் உள்ளன?
திருக்குரானில் நூற்றி பதினாலு சூறாக்கள் உள்ளன.
சொர்க்கத்து பாதுகாவலரின் பெயர் என்ன?
சொர்க்கத்தின் பாதுகாவலரின் பெயர் ரிழ்வான் அலைஹிஸ்ஸலாம்.
நரகத்து பாதுகாவலரின் பெயர் என்ன?
மாலிக் அலைஹிஸ்ஸலாம்.
அபுல் பஷர் என்று எந்த நபிக்கு சொல்லப்படும்?
ஹஸ்ரத் ஆதா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழை சொல்லப்படும்.
ஹஸ்ரத் நூ அலை அவர்கள் தமது சமுதாயத்திற்கு எத்தனை ஆண்டுகள் அழைப்பு கொடுத்தார்கள்?
தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் அழைப்பு கொடுத்தார்கள்.
ஹஸ்ரத் நூ அலை அவர்களின் சமுதாயத்திற்கு என்ன தண்டனை இறக்கப்பட்டது?
வெள்ள பிரளயம் இறக்கப்பட்டது.
ஹஸ்ரத் நூ அலை அவர்கள் தண்டனையிலிருந்து தப்பிக்க என்ன செய்தார்கள்?
அல்லாஹ்வின் கட்டளை கிண கிழங்க கப்பலை தயார் செய்தார்கள்.
ம்?
ஒரு கப்பலை தயார் செய்தார்கள்.
ஹஸ்ரத் நூ அலை அவர்களின் கப்பல் எந்த மலை மீது நின்றது?
ஜூதி மலை மீது நின்றது.
ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்பவர்கள் யார்?
ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வின் நபி ஆவார்கள்.
ஹஸ்ரத் மூசா அலை அவர்கள் எங்கே வளர்ந்தார்கள்?
ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரோனின் அரண்மனையில் வளர்ந்தார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்தஹு. மேலும் இது போன்ற இஸ்லாமிக் கேள்வி பதில்கள், இஸ்லாமிக் பயான், ஹதீஸ், துவாக்கள் பற்றி தெரிந்து கொள்ள இஸ்லாமிக் தாட்ஸ் பயான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.